உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். 52 ஆண்டு கால வரலாறு கொண்டிருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே 32 ஆண்டுகள் கட்சியாக இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு அளித்து புரட்சித் தலைவருக்கு இணையாக மூன்றாவது மாபெரும் மக்கள் இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தலைமை தாங்கி வழிநடத்திய அந்த வரலாறும் உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆக இந்த 52 ஆண்டு கால வரலாற்றிலே முதல் முறையாக நம்முடைய சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்து, எளிய முதல்வராக இலக்கணம் படைத்து, கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளராக இந்த இயக்கத்தை, மக்கள் இயக்கத்தை, ஏழைகளுடைய இயக்கத்தை மீட்டெடுத்து காப்பாற்றி, இழத்த இலையை காப்பாற்றி, கட்சி கொடியை காப்பாற்றி, tamilnadu மக்களுக்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சேவையை ஆற்றுகிற ஒரு வரலாற்று பெருமை நமக்கு தேடி தந்திருக்கிற பிறந்த நாள் விழா காண்கின்ற புரட்சி தமிழ் ஐயா edapadiyar அவர்கள் பாகத்திற்கு கிளை அமைக்க வேண்டும். எப்படி கிராம கிளைகள், இப்போது உதாரணமாக நம்முடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள் மரியாதைக்குரிய என் அன்பு சகோதரர் கண்ணன் அவர்களும் என் அருமை தம்பி அன்னமுத்து அவர்களும் சார்பணியிலே செயல்படுகிறார்கள். ஆனால் தலைவர் காலத்திலும் அம்மா காலத்திலும் இந்த பாக கிளை என்கின்ற ஒரு வாய்ப்பு, இப்ப தம்பி ஊராட்சி மன்ற தலைவர் கண்ணன் இருக்கிறார், தூம்புக்குளத்தில் இருக்கிறார் என்றால் அவர் இன்றைக்கு பல்வேறு படிநிலையிலே அவர்கள் பணியாற்றியிருந்தாலும் இந்த பாக கிளை என்பது 52 ஆண்டுகளிலே முதல் முறையாக நம்முடைய புரட்சி தமிழ் ஐயா edapadiyar அவர்கள் தேர்தல் வேலை பார்ப்பவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் வேண்டும். நம்ம கடந்த கால தேர்தல்லாம் என்ன செய்வோம், ஒரு கமிட்டி அமைப்போம், அதை தேர்தல் முடிஞ்சோடனே கலைச்சிருவோம், நான் பூத் கமிட்டியில இருந்தேன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போது நம்முடைய புரட்சி தமிழ் ஐயா edapadiyar இந்த தீர்மான புத்தகத்தை கிளைக்கழகம் அமைப்பது போன்ற ஒரு அங்கீகாரத்தை நம்முடைய பாக கிளை வாக்குச்சாவடி கிளைக்கழகத்திற்கும் அவர்களுக்கு அதிகாரப்பூர்வமான அங்கீகாரத்தை வழங்க வேண்டும் என்று புரட்சி தமிழ் ஐயா edapadiyar வழங்கிய அந்த நல்வாய்ப்புக்கு குராயூரிலிருந்து அவருக்கு கோடான கோடி நன்றியை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இதில் ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் நாம் 9 பேர்களை நம்முடைய கிளைக்கழகம் இன்றைக்கு பரிந்துரை செய்கின்றார். 9 சிங்கக்குட்டிகளாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு புது ரத்தம் பாய்ச்சுகின்ற வகையிலே இன்றைக்கு இந்த 9 பேருடைய பணிகள் என்ன என்று சொல்வதற்காகவும், நோக்கம் என்ன, லட்சியம் என்ன, இந்த 9 பேர்கள் என்ன பணிகளை செய்ய வேண்டும் என்பதை நம்முடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்களும் கிளைக்கழக செயலாளர்களும் ஏற்கனவே உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருந்தாலும் கூட, இப்போது நடைபெறுகிறவுடைய ஆட்சியினுடைய நிலை என்ன, நிலை என்று சொல்வதை காட்டிலும் அவலங்கள் என்ன? அதிகமாக நீதிமன்றத்தினுடைய கண்டனத்திற்கு உள்ளாகியிருக்கிற கட்சி ஆட்சி திமுக. இது ஏதோ நான் மிகைப்படுத்தி சொல்லவில்லை. கள்ளச்சாராய சாவு கள்ளக்குறிச்சியிலே இருக்கிற போது நீதி அரசர்கள் நீதிமன்றத்திலே இந்த திமுகவுடைய அரசினுடைய செயல்படாத தன்மையை அவர்கள் கண்டனம் தெரிவித்தார். போதைப் பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த தவறிய இந்த அரசுக்கு நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்தார். பாலியல் வன்கொடுமைக்கு இன்றைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்திலே தொடங்கி தினந்தோறும் நடைபெறுவதை நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்தது. நேற்று மாண்புமிகு முதலமைச்சர் ஊட்டியிலே குழு குழு ஊட்டியிலே அங்கே முகாமிட்டிருக்கிற முதலமைச்சர் அவர்கள் நேற்று வந்த அந்த தீர்ப்பை குறித்து தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது. நான் உங்களிடத்திலே சொல்லுகிறேன், இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் தான் தீர்ப்பு வழங்குவார்கள். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. முதலமைச்சர் என்ன கருத்து சொல்லியிருக்கிறார்? ஒரு நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறது, ஒரு பாலியல் வன்கொடுமை. அந்த பாலியல் வன்கொடுமை நடைபெற்ற போது அன்றைக்கு இருந்த அரசு புரட்சி தமிழ் ஐயா edapadiyar தலைமையிலான அம்மாவின் அரசு. உடனடியாக புரட்சி தமிழ் ஐயா edapadiyar என்ன செய்தார்? இதில் நீதி விசாரணை நடைபெற வேண்டும் என்று, ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், ஒரு முதலமைச்சர் பரிந்துரை செய்தால்தான் அந்த வழக்கை சிபிஐ விசாரணை செய்ய முடியும். நம்முடைய காவல்துறை விசாரணை செய்வது, சிபிசிஐடி விசாரணை செய்வதெல்லாம் மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஆனால் ஒரு வழக்கை இன்றைக்கு மக்களுக்கு நம்பிக்கை வரக்கூடிய வகையிலே அன்றைக்கே முதலமைச்சர் புரட்சி தமிழ் edapadiyar அவர்கள் இதிலே நியாயம் கிடைக்க வேண்டும், பெண்கள் வன்கொடுமை என்பது ஒரு நாளும் இந்த மிருகத்தனமான செயலை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொள்ளாது, ஆகவே சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரைத்த முதலமைச்சர் edappadipalanisamy அவர்களால் தான் இன்றைக்கு அந்த பாதிக்கப்பட்ட நம்முடைய குழந்தைகளுக்கு இந்த மனித மிருகங்களிடமிருந்து விடுதலை கிடைத்திருக்கிறது, ஒரு நியாய தீர்ப்பு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால், இதை தீர்ப்பை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி கையாண்டது என்பதை மூடி மறைக்கின்ற வகையிலே இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் முத்துவேல் karunanithi ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு அவர்கள் கருத்தை பதிவு செய்கிறார். அவரிடத்திலே கேட்கிறோம், ஏன் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நாங்கள் பொள்ளாச்சி பாலியல் வழக்கிலே எங்கள் முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் புரட்சி தலைவர் ஐயா edapadiyar சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரைத்தாரே, அதே போன்று நீங்கள் ஏன் அண்ணா பல்கலைக்கழக மாணவியுடைய பாலியல் வன்கொடுமைக்கு உங்களால் பரிந்துரை செய்ய முடியவில்லை?
அல்லது பரிந்துரை செய்ய மறுக்கிறீர்கள். ஏன்? சட்டசபையிலே முதலமைச்சரே சொல்லுகிறார், அவர் குற்றவாளி, அவர் அண்ணா இன்றைக்கு திமுக கட்சியை சேர்ந்தவர் அல்ல, திமுகவுடைய அனுதாபி. சொல்வது யார்? இந்த நாட்டுடைய முதலமைச்சர். பாலியல் வன்கொடுமை குற்றத்திலே இன்றைக்கு தண்டிக்கப்பட்டவர்களிலே எல்லா கட்சியை சேர்ந்தவர்கள் இருப்பதாக அங்கே புள்ளி விவரங்கள் சொல்லப்படுகிறது. திமுக கட்சியை சேர்ந்தவர் குற்றவாளியா இருக்கிறார், காங்கிரஸ் கட்சியை திருநாவுக்கரசு என்கிற இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் இருக்கிறார். ஆனால் ஒட்டுமொத்தமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது பழி சுமத்தலாம் என்று ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு ஒரு கருத்து தெரிவிப்பது யானை தன் தலை மேலே மண்ணை அள்ளி போட்டதை போல இன்றைக்கு இருக்கக்கூடிய வழக்குகளுக்கெல்லாம் சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரை செய்ய துப்பில்லாத முதலமைச்சர் அவர்கள் நம்மை பற்றி பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை என்பது தமிழ்நாட்டு மக்களுடைய தீர்ப்பு. ஆக இன்றைக்கு அவர் அதிகாரத்தில் இருக்கிறார். ஏழை சொல் அம்பலம் ஏறுவதில்லை. அண்ணா காலத்திலே ஏழை சொல் அம்பலம் ஏறியது, புரட்சித் தலைவர் காலத்திலே ஏழை சொல் அம்பலம் ஏறியது. நம்முடைய புரட்சி தலைவர் இதய அம்மாவின் காலத்திலே, edapadiyar அவருடைய காலத்திலே ஏழை சொல் அம்பலம் ஏறியது. இன்றைக்கு அதிகாரத்தில் இருக்கிற அதிகார வர்க்கத்தில் இருப்பவர்கள் மட்டும் பேசுவதுதான் அம்பலத்தில் இருக்கிறார். அதற்காகத்தான் புரட்சி தமிழ் ஐயா edapadiyar தேர்தல் வியூகம் வைத்து இந்த 9 சிங்கக்குட்டிகள் 68,500 பூத் கமிட்டியில 234 தொகுதிகளிலும் களம் இறங்கி உறுதிமொழி எடுத்து என் பூத்திலே எத்தனை சின்னங்கள் போட்டியிட்டாலும், என் பூத்திலே எத்தனை வேட்பாளர் போட்டியிட்டாலும், என் வாக்குச்சாவடியிலே எத்தனை பேர் களம் கண்டாலும் முதலிடம் இரட்டை இலைக்கு என்கிற அந்த உறுதியை நீங்கள் இன்றைக்கு ஏற்றுக்கொள்வதற்காகத்தான் இந்த பொறுப்பாளர்களுடைய அறிமுக கூட்டத்தை நம்முடைய அருமை சகோதரர் கண்ணன் அவர்களும் கூட்டி எங்களை வெயில உட்கார வைப்பீங்களா, மரத்தடியில உட்கார வைப்பீங்களா, எங்களுக்கு என்ன பணி, நாங்க சித்திரை திருவிழா அதுமா இன்னைக்கு மண்டூக முனிவருக்கு அங்க கொடுத்து தசவாத நிகழ்ச்சி நடக்கிறதா, அதை பாக்குறதா, இங்க பாக்குறதா, இது வந்து இன்னைக்கு அறிமுக விழா. இதற்கு அப்புறமா நீங்க வாக்காளர்களை சந்திக்கிற பணி, அதற்கு யாருடைய அனுமதியும் உங்களுக்கு தேவையில்லை. இன்னையிலிருந்து அதற்கான பெர்மிட் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இப்ப உதாரணத்துக்கு நம்ம 182வது பூத்துல மொச்சி வாக்காளர்கள் 3 தெருவுக்குள்ள போனா அந்த 1030 வாக்காளர்களை சந்திச்சிடலாம். ஏற்கனவே உங்க சொந்தக்காரங்க, பந்தக்காரங்க, நம்ம சொந்தம் பந்தம், நட்பு, நண்பர், மாப்பிள்ளை, மச்சான், அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, ஏற்கனவே தெரிஞ்சவங்க தான், பார்த்தவங்க தான், பழகுனவங்க தான், எல்லா கட்சியிலும் இருப்பாங்க. இந்த 1030 பேர் எல்லா கட்சியிலும் இருப்பாங்க, அதுல நம்ம மாற்று கருத்து இல்லை. நம்முடைய கடமை இந்த 1030 பேர்களையும் சந்தித்து, இங்க வெற்றிவேல் பேசுகிற போது சொன்னார்களே, நம்முடைய வீரபத்திரன் அவர்கள் பேசுகிற போது சொன்னாங்களே, கண்ணன் அவர்கள் பேசுகிற போது சொன்னார்களே, நம்முடைய edapadiyar முதலமைச்சராக இருக்கிற போது அம்மா ஆட்சி காலத்திலே எப்படி வளர்ச்சி திட்டங்களுக்கு அதிக கவனம் செலுத்தப்பட்டது. இந்த கள்ளிக்குடியிலே அண்ணன் மகாலிங்கம் இன்றைக்கு மறைந்து விட்டார்கள். அவர் மீனாட்சி மகாலிங்கம் அவர்கள் இந்த ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவராக இருக்கிற போது 90 கோடிக்கு மேலே சிறப்பு நிதி. இன்னைக்கு சிறப்பு நிதி ஒரு ரூபாய் கூட இந்த கள்ளிக்குடியிலே வழங்குவதற்கு பணம் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். இது ஏதோ நான் பழி சுமத்துவதற்காகவோ குற்றம் சொல்வதற்காகவோ அவதூறு சொல்வதற்காகவோ இல்லை. மக்கள் பணி என்பது, அரசு என்பது பொதுவானது. அந்த அரசை வழிநடத்துகிற கட்சி வேண்டுமானால் வேறு வேறாக இருக்கலாம். அரசு என்பது எல்லோருக்கும் பொதுவானது. ஆகவே அரசு வருகிற போது, இப்போ நம்முடைய அரசு, அம்மாவுடைய அரசு edapadiyar தலைமையில் இருக்கும்போது 10 தொகுதிக்கு பாரபட்சம் இல்லாமல் நிதி ஒதுக்கீடு செய்து அந்த வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்தோம். இப்ப நாங்க போய் அரசுல முறையிட்டா எங்க ஏதோ வேற்று கிரகத்திலிருந்து வந்தது மாதிரி அரசு அதிகாரிகள் பாக்குறாங்க. அந்த அளவுக்கு அதிகாரிகளை ஆட்சியாளர்கள் மிரட்டுகிற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். ஆகவே அன்பானவர்களே, உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ, காலையிலோ மாலையிலோ ஒரு அரை மணி நேரம் இதற்காக ஒதுக்கி அந்த வாக்காளர்களை சந்தித்து, கரண்ட் பில்லு ஏறி போச்சு, 8 வருஷமா நாங்க ஏத்தல, சொத்து வரியை ஏத்தல, குப்பை வரி ஏத்தல, குடிநீர் வரி ஏத்தல. ஆனால் இன்றைக்கு எல்லாம் விலைவாசி உயர்ந்திருக்கிறதே, என்ன காரணம்? கடன் அளவு குறைவு, இன்றைக்கு குறைப்போம் என்று சொல்லி உறுதி கொடுத்தார்கள். கடன் அளவு கூடியிருக்கிறது. 78 ஆண்டுகள்ல அதிகமான கடன் அளவு. நேற்று கூட ரிசர்வ் வங்கி அதுல புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்கிறார். ஆனால் முதலமைச்சர் என்ன சொல்லுகிறார்? இன்றைக்கு பல்வேறு நெருக்கடிகள் அவருக்கு இருக்கிறது. இன்னைக்கு கூட ஒரு பத்திரிகையில ஒரு செய்தி, இப்போது சிட்டிங்ல இருக்கக்கூடிய திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் பல பேருக்கு போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கிடையாது, திமுக திட்டமிடுகிறது, உளவுத்துறையிலே தகவல். அப்படின்னா என்ன? நிர்வாகம் தோல்வி அடைந்திருக்கிறது. முதலமைச்சர் நடந்துகிட்டே இருக்கிறார், 2 கிலோமீட்டர் நடக்கிறார், 3 கிலோமீட்டர் நடக்கிறார், பத்திரிகையில செய்தி சொல்றாங்க. இன்று காலை முத்துவேல் karunanithi ஸ்டாலின் அவர்கள் 3 கிலோமீட்டர் நடந்தார், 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 நடந்து கொண்டே இருந்தார். ஆனால் அவர் நிர்வாகம் தூங்கிக் கொண்டே இருக்கிறது. அவர் நடப்பது முக்கியம் இல்லை, நிர்வாகத்தை முடுக்கிவிட வேண்டும். அதுதான் அவர் நிர்வாகம் தூங்கிக் கொண்டே இருக்கிறது, இவர் நடந்து கொண்டே இருக்கிறார். கேமரா முன்னாடி நடந்தாருன்னா 50 கேமரா எல்லா இடத்துலயும் காட்டுவாங்க. ஒரு நாளைக்கு பேண்ட் சட்டை போட்டு வருவாரு. அவர் மேக்கப்புக்குன்னே, அந்த போட்டோ ஷூட்டுக்குன்னே அதுக்கு ஒரு தனியா ஒரு டீம் போறாங்க ஊட்டி. அம்மா வந்து யானை முகாமுக்கு போனாங்க, புத்துணர்வு முகாமுக்கு போனாங்க.
அவங்கதான் மனிதனுக்கு மன அழுத்தம் இருப்பதை போல யானைக்கு மன அழுத்தம் இருக்கிறது, அதனால்தான் மதம் பிடிக்கிறது, ஆகவே புத்துணர்வு முகாம் நடத்த வேண்டும் என்று சொன்னார். யானைக்கு புத்துணர்வு முகாம் நடத்துவதற்கு கூட இது அரசியல் காழ்ப்புணர்ச்சி. ஏன்னா இது அம்மா கண்டுபிடிச்சதா, அதனால அவர் நடத்தக்கூடாது. இப்போ போய் யானைக்கு வீட்டுக்கார அம்மா கூட போய் கரும்பு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதை பத்தி ஒண்ணும் இல்லை. அதை கரும்பு கொடுத்தாலும் சரி, இரும்பு கொடுத்தாலும் சரி, நமக்கு ஒண்ணும் கவலை இல்லை. மக்களுக்கு ஏதாவது செய்யுங்க அப்படிதான் நம்ம கேட்கிறோம். சொன்ன வாக்குறுதிகளை அவர் நிறைவேற்றவில்லை. ஆனால் மக்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். அரசு கடுமையான நெருக்கடியில் இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு அமலாக்கத்துறை வரிசையா டெல்லியிலிருந்து மொத்த பார்வையிலும் இவர்கள் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி முறைகேடு செய்ததை வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டிக் கொண்டிருக்கிறதுனால மிகப்பெரிய நெருக்கடியில். உங்களுக்கு தெரியும், இளைஞர்கள் இருக்கிறாங்க. ஒன்றே ஒன்று சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். ஒரு சட்டமன்ற கூட்டத்தொடர் நிதிநிலை அறிக்கையிலே மானிய கோரிக்கை நடந்து கொண்டு இருக்கிற போது 2 அமைச்சர்களை நீதிமன்றத்தினுடைய அழுத்தத்தாலே தீர்ப்பாலே நீக்க வேண்டும் என்கிற ஒரு கட்டாயம் ஏற்பட்ட ஒரே அரசு இந்த ஸ்டாலின் திமுக அரசை தவிர வேறு எதுவுமே இல்லை. ஏன்னா சட்டசபை நடக்கிற போது மானிய கோரிக்கையை தாக்கல் செய்யணும். அதனால அந்த அமைச்சர்கள் எல்லாம் அப்பெல்லாம் அந்த துறை மாற்றமோ அல்லது ராஜினாமாவோ அல்லது நீக்கமோ இதுவரை நடந்தது கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு முறைகேடு. டாஸ்மாக் குடிக்கிற தண்ணியிலும் முறைகேடு, கூட்டு குடிநீர் திட்டத்திலும் முறைகேடு. பாட்டிலுக்கு 10 ரூபா அந்த கணக்கு சொல்லி சொல்லி எங்களுக்கு தவிச்சு போச்சு. நீங்க நினைக்கிற மொட்டை மண்டை உதயகுமார் 10 ரூபா தானே அடிச்சுட்டு போறான் விடுறா அப்படின்னு விட முடியாது. ஏன்னா 1 கோடி பாட்டில்ல 10 கோடி அடிக்கிறான். ஒரு பாட்டில் தான் பரவாயில்ல, 1 கோடி பேருக்கு 10 ரூபா, 10 கோடி. இதை நாங்க சொன்னா மக்கள் நம்பல, இவங்க அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு சொல்றாங்க அப்படின்னு பொதுமக்கள் நினைச்சாங்க. டெல்லியில இருந்து அமலாக்கத்துறை சொல்லிட்டாங்க, இது வாங்குறது உண்மைதான், ஆகவே இதற்கு நீங்கள் விசாரணைக்கு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆகவே இந்த வேகாத வெயில சித்திரை நாளிலே நீங்கள் எல்லாம் வருகை தந்து இதிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கும் நன்றி முடிந்து வாக்குகளை எண்ணுகிற போது இந்த துறையூர் பெயர் இடம்பெற்றிருக்கிறது. 2 இடத்திலே 3 இடத்திலே ஒரே வாக்காளருடைய பெயர் இடம்பெற்றிருக்கிறது. ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்கிற வாக்காளர்கள் எல்லாம் இங்கே போலி வாக்காளர்களாக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற தகவல் எல்லாம் கண்டறியப்பட்டு நீதிமன்றத்திலே, நம்முடைய chennai உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கப்பட்டு 10,000 போலி வாக்காளர்கள் கண்டறியப்பட்டு அதை நீக்க வேண்டும் என்று நீதி அரசர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதை உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். ஆகவே நேர்வழியிலே சென்று வெற்றி பெற முடியாதவர்கள் குறுக்கு வழியை கையாளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதனாலே வாக்குச்சாவடியிலே நீங்கள் அந்த வாக்காளர்களுடைய வெரிஃபிகேஷன், அந்த வாக்குகள் அதிகபட்சம் போனா 1000 வாக்குகள் நீங்க ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தீங்கன்னா உடனடியாக உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதை உடனடியாக நம்முடைய தேர்தல் ஆணையாளர்களுக்கு கவனத்திலே கொண்டு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.